ஒரே நேரத்தில் ஐவர் கொடூர படுகொலை! நெடுந்தீவில் தொடரும் பதற்றம். புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் ஜிஎஸ்பி பிளஸ் வரிச் சலுகையை இழக்கும் இலங்கை. எட்டு வயது சிறுவனை கொடூரமாக கொலை செய்த திருநங்கை. நெடுந்தீவில் வயோதிபர்கள் ஐவரை கொடூரமாக கொலை செய்துவிட்டு தப்பிச் சென்று புங்குடுதீவில் தலைமறைவாகியிருந்தவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர்களின் வீட்டில் தங்கியிருந்தேன். எனக்கு பணம் தேவை என்பதனால் அவர்கள் அணிந்திருந்த நகைகளை அபகரிக்க முடிவெடுத்தேன். தனியாக நகைகளை கொள்ளையிட்டால் பிடித்து விடுவார்கள். சம்பவத்தை திசை திருப்பவே அனைவரையும் கொலை செய்தேன். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர் காவல்துறையினருக்கு வாக்குமூலம் அளித்துள்ளார். குறித்த சந்தேக நபரிடமிருந்து பல லட்சம் பெறுமதியான தங்க நகைகள், ஆடைகள் மற்றும் தொலைபேசிகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் கூறியுள்ளனர். நெடுந்தீவு மாவிலி இறங்குதுறையை அண்டிய பன்னிரண்டாம் வட்டாரத்தில் கடற்படை முகாமுக்கு அண்மையில் உள்ள வீடொன்றிலிருந்து வெட்டுக்காயங்களுடன் ஐந்து சடலங்கள் நேற்று மீட்கப்பட்டன. நூறு வயது மூதாட்டியொருவர் ஆபத்தான நிலையில் மீட்கப்பட்டு சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். காவல்துறை குழுவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் குறித்த நபர் நெடுந்தீவில் நடமாடிவிட்டு நேற்று காலை அங்கிருந்து வெளியேறிச் சென்றுள்ளார். பின்னர் நேற்றிரவு புங்குடுதீவில் வைத்து காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஜேர்மனியில் கொலை முயற்சி வழக்கொன்றில் குற்றவாளியாக கண்டறியப்பட்டு இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்ட ஐம்பத்தி ஒரு வயது நபரே கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடமிருந்து இருபத்தி ஆறு பவுன் தங்க நகைகளை காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளனர். இது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்ட போதே சந்தேக நபர் குறித்த கொலையை தானே செய்ததாக ஒப்புக்கொண்டுள்ளார். அதனால் நேற்று அதிகாலை நான்கு முப்பதுக்கு பின்னர் நித்திரையில் இருந்த அனைவரையும் கொலை செய்துவிட்டு நகைகளை எடுத்துக்கொண்டு தப்பிக்க எண்ணினேன். நகைகளை மட்டும் அபகரித்து சென்றால் காவல்துறையினர் எளிதில் பிடித்து விடுவார்கள். அதனால் காவல்துறை விசாரணையை திசை திருப்ப அனைவரையும் கொலை செய்தேன் என சந்தேக நபர் காவல்துறை வாக்குமூலத்தில் தெரிவித்துள்ளார். சந்தேக நபரை நெடுந்தீவுக்கு அழைத்துச் சென்று ஏனைய சான்று பொருட்களை மீட்கும் பணியில் காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். தனது மகள் விஜிதாவின் மரணத்தில் சந்தேகம் நிலவுவதாகவும் தமக்கு உண்மையான விசாரணை மூலம் நீதி கிடைக்க வேண்டும் என உயிரிழந்த விஜிதாவின் பெற்றோர் கோரிக்கை விடுத்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளரும் இலங்கை தமிழரசு கட்சியின் காங்கேசன்துறை தொகுதி கிளை தலைவருமான சுகிர்தன் வீட்டிற்குள் தீமூட்டி இளம் குடும்ப பெண் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் பெற்றோர் பரபரப்பை ஏற்படுத்தும் கருத்துக்களை வெளியிட்டுள்ளனர். சம்பவத்தில் யாழ் குப்பிளான் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஆறு வயதான விஜிதா என்ற குடும்ப பெண்ணே பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். குறித்த பெண் யாழ் வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் மல்லாகம் உப அலுவலகத்தில் கடமையாற்றி வந்தவர் என கூறப்படுவதுடன் பத்து வயதான பெண் பிள்ளை ஒன்றும் உள்ளது.
அதேவேளை சுகிர்தன் தமிழரசு கட்சியின் காங்கேசன்துறை தொகுதி கிளை தலைவரும் நீண்ட காலத்தின் முன்னரே திருமணமாகியவர் எனவும் அவரது மகன் ஒருவர் ஸ்ரீலங்கா காவல் திணைக்களத்தில் கடமையாற்றி வருவதாகவும் கூறப்படுகின்றது. சுகிர்தனின் மனைவி கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தனது இரு பிள்ளைகளுடன் வெளிநாடு சென்று தனித்து வாழ்ந்து வருவதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் உயிரிழந்த விஜிதாவின் வீட்டிலேயே தவிசாளர் உணவருந்துவதாகவும் அந்த பெண்ணின் பிள்ளையை வெளியிடங்களிற்கும் கல்வி நடவடிக்கைகளுக்கும் அழைத்து செல்வதாகவும் விஜிதாவின் பெற்றோர் கூறுகின்றனர். இச்சம்பவம் தொடர்பில் விஜிதாவின் தந்தை மேலும் தெரிவித்ததாவது: கடந்த பதினாறாம் திகதி தன்னுடைய உந்துருளியிலிருந்து பெட்ரோலை எடுத்துக்கொண்டு தனது தோழியொருவர் பெட்ரோலின்றி வீதியில் இடைநடுவில் நிற்பதாகவும் அவருக்கு பெட்ரோலை வழங்கிவிட்டு வருவதாகவும் கூறியே வீட்டை விட்டு வெளியேறியுள்ளார் விஜிதா. இரவு ஒரு மணி வரை வீடு திரும்பாத விஜிதாவிற்கு பலமுறை தொலைபேசி அழைப்பை எடுத்தும் அவரை தொடர்பு கொள்ள முடியவில்லை. பின்னர் இரவு ஒன்று முப்பது மணியளவில் சுகிர்தனின் மகனும் மற்றுமொரு நபரும் வீட்டிற்கு வந்து இவ்வாறு விஜிதா தீ மூட்டிக் கொண்ட நிலையில் உயிருடன் அவரை தெல்லிப்பளை வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து அதிகாலை நான்கு மணியளவில் முச்சக்கர வண்டி ஒன்று எடுத்துக்கொண்டு மகளை வைத்தியசாலையில் பார்க்கச் சென்றுள்ளனர். மகள் பத்து மணிக்கு வீட்டிலிருந்து துவிச்சக்கர வண்டியில் சென்றாள். எனவே மூன்று கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்து மகள் பத்து முப்பதுக்கு அங்கு சென்றிருப்பாள். அதற்கு பிறகு அவள் தீ மூட்டி கொண்டுள்ளாள். ஆனால் எங்களுக்கு அவர் எதுவும் சொல்லவில்லை. எங்களுடைய தொலைபேசி இலக்கம் அவரிடம் உள்ளது. அத்தோடு அவள் தன்னுடன் எதுவும் கதைக்காமல் இப்படி செய்து கொண்டதாக தெரிவித்திருக்கின்றார். அவள் அப்படி செய்திருக்க மாட்டாள் என்கின்றார் விஜிதாவின் தாயார். எனவே தனது மகளின் மரணத்தில் சந்தேகம் நிலவுவதாகவும் தமக்கு உண்மையான விசாரணை மூலம் நீதி கிடைக்க வேண்டும் என மன்றாடுகின்றனர் விஜிதாவின் பெற்றோர். மேலும் விஜிதா தற்கொலை செய்தாரா அல்லது குற்றச் செயல்கள் நடந்ததா என்பது உறுதியாகாத நிலையில் குறித்த தவிசாளர் காவல் நிலையம் அழைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். காவல் நிலையத்தில் பெண் தற்கொலைக்கு முயன்றதற்கான சாட்சியங்கள் தென்பட்டதை அடுத்து தவிசாளர் விடுவிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்ட மூலத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு அமெரிக்கா, பிரித்தானியா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் என்பன தமது அதிருப்தியை வெளியிட்டுள்ளன. இதனால் இலங்கை ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகையை இழக்கும் அபாயம் உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதேவேளை இந்த புதிய சட்டமூலம் குறித்து ஆசிய மற்றும் பசிபிக் பிராந்தியத்தின் ஐரோப்பிய வெளிவிவகார நடவடிக்கை பிரிவின் உதவி நிர்வாக இயக்குனர் பவுலா பம்பலோனி தனது அதிருப்தியை வெளிப்படுத்தி இலங்கை வெளிவிவகார அமைச்சுக்கு கடிதம் அனுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதே சமயம் புதிய சட்டமூலம் தொடர்பில் அமெரிக்கா தனது எதிர்ப்பினை வாஷிங்டனில் உள்ள இலங்கை தூதுவரூடாக வெளிப்படுத்தியுள்ளது. புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் மாற்றப்படாவிடின் முன்னுரிமை வர்த்தகம் மூலம் வர்த்தக உறவுகளில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என இலங்கை வெளியுறவு செயலாளர் அருணி விஜயவர்த்தனவிடம் பிரித்தானிய அதிகாரிகள் கூறியுள்ளனர்.
ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடுகளின் சில பிரதிநிதிகளும் புதிய சட்டமூலத்தை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் தமது அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஹைதராபாத்தில் எட்டு வயது சிறுவனை கொடூரமாக கொலை செய்து சாக்கடையில் வீசிய திருநங்கையின் செயல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஹைதராபாத்தில் உள்ள சானத் நகரில் சாக்கடையில் சிறுவனின் உடல் மூட்டையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து போலீசார் நடத்திய விசாரணையில் அது வாசிம்கானின் மகனான அப்துல் வாஹித் என்ற எட்டு வயது சிறுவன் என தெரிய வந்துள்ளது. அப்பகுதியில் உள்ள சிசிடிவியில் பார்க்கும்போது திருநங்கையான இம்ரான் மற்றொருவரோடு சாக்கு மூட்டையில் உடலை கொண்டு வந்து சாக்கடைக்குள் வீசியது பதிவாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து குற்றவாளியான திருநங்கை இம்ரானை காவல்துறையினர் கைது செய்து விசாரணை செய்துள்ளனர். விசாரணையில் இம்ரான் எட்டு வயது சிறுவனை அடித்து சித்திரவதை செய்ததோடு சிறுவனை தண்ணீர் நிரப்பிய வாளியில் தலையை வலுக்கட்டாயமாக நனைத்து கழுத்தை நெரித்து கொலை செய்துள்ளார். இம்ரானுக்கு வயிறு சரியில்லை என சிறுவனின் தந்தையிடம் ஓஆர்எஸ் வாங்கி கொடுத்துவிட சொல்லியிருக்கின்றார். அதனை கொண்டு வந்த போது சிறுவனை கொடூரமாக கொலை செய்திருக்கின்றார். சிறுவனின் தந்தை வாசிம்கான் வீட்டருகே வசிக்கும் திருநங்கை இம்ரானிடம் ஐந்து லட்சம் ரூபாய் சீட்டு போட்டுள்ளார். கடந்த வாரம் வாசிம்கான் சீட்டை எடுத்த நிலையில் இம்ரான் அந்த பணத்தை தராமல் இழுத்தடித்ததாக கூறப்படுகின்றது. இதனால் இருதரப்புக்கும் தகராறு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் வாசிம்கானின் எட்டு வயது மகன் காணாமல் போயுள்ளார். அதற்கு பழிவாங்கவே சிறுவனை கொலை செய்ததாக திருநங்கை இம்ரான் தனது வாக்குமூலத்தில் கூறியுள்ளார். மேலும் இம்ரான் மீது வழக்கு தொடரப்பட்டு நீதிமன்றத்தில் தீர்ப்பளிக்கப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.